Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy morning. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு ஈவினிங்லேருந்து வந்து எடுத்துகிட்ருக்கோம். நல்ல வெளியில் பார்த்தீங்கன்னா மழை வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு. ஸோ ஏதாவது கொஞ்சம் வந்து ஸ்வீட்டாக சாப்பிடணும் போல் ஒரு ஃபீல். அண்ட் பட் சூடாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். எப்போவுமே கடையில் வாங்குறது சாப்பிட்டு போரிங்காக இருக்குது. ஸோ வீட்டில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா வந்து ஸ்வீட் கம்மியாக சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸோடு இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோவில் வந்து நோட் பண்ணுறவங்களுக்கு தெரியும், எங்கம்மா வந்து செயினை காணுமே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக ஒன்றும் இல்லைங்க, அது வந்து நான் உள்ளே தள்ளி விட்டுருக்கேன். யாருக்காவது பார்த்தீங்கன்னா அந்த செயின் வந்து கொஞ்சம் அந்த இடம் மட்டும் பிளாக்காக இருக்கும். அது வந்து சில செயினோட அந்த மாடல்னால வர்றது. நான் ஃபர்ஸ்ட் வந்து இதை விட ஒன்று பெருசு வச்சுருப்பேன். பட் பெருசு நான் யூஸ் பண்ணும்போது கூட எனக்கு இவ்வளோ தூரம் வந்து அந்த டார்க் ஆகலை. அந்த செயின் கொஞ்சம் அந்த முறுக்கு செயின்னு சொல்லுவேன் இல்லையா, அது. பட் அது பெருசாக இருக்கேன்னு அதை வச்சுட்டு நான் புதுசு வாங்கினேன். பட் இந்த செயின் அதை விட மெலிசாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து அந்த செயின் லைன் வருதோ அந்த இடத்துல நல்லா டார்க்காக இருக்குது. வேலை செய்யும் போதோ இல்லை வந்து க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் செயினை மட்டும் பின்னாடி, ஏன்னா அது வேர்த்து வேர்த்து தான் நமக்கு அந்த இடம் அந்த மாதிரி ஆகுது. ஸோ கிச்சனில் வேலை செய்யும்போது கொஞ்சம் வந்து நம்ம பின்னாடி தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை வந்து பார்க்கலாம். ரொம்ப டார்க் ஆகாமல் இருக்குது. அதனால நான் அந்த வீடியோவில் சொன்னேன். ஃபைன், இப்போ எப்படி ரெடி பண்ணுறது, என்னென்ன ஸ்நாக்ஸ் சொல்லிட்டு பார்க்கலாம்.
மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து ஹாஃப் கப் அளவுக்கு நான் ஒயிட் சுகர் வந்து எடுக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இதில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி. ஸோ அளவு வந்து இதுதான். எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம தண்ணி அப்பப்போ ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து சேர்த்துக்கலாம். கீ இல்லைன்னா பட்டர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ நெய் சேர்த்துருக்கேன். அண்ட் 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில், cooking ஆயில் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா நமக்கு ரெடி பண்ணுற அந்த குக்கீஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்காக உப்பு லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன், அந்த ஸ்வீட் டேஸ்ட் தெரியணும் அப்படின்றதுக்காக. அண்ட் பேக்கிங் சோடா கொஞ்சமாக சேர்க்குறேன். ஜஸ்ட் 1/4 டீஸ்பூனுக்கும் ரொம்ப குறைவாக தான் போட்டிருக்கேன். நான் பேக்கிங் சோடா அவ்வளோவா போடலை. இப்போ இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு கப் அளவுக்கு மாவு வந்து சேர்க்க போகிறோம். மாவு வந்து நம்ம விருப்பம் தான், நம்ம மைதா கூட ஆட் பண்ணலாம், இல்லைன்னா கோதுமை மாவு ஆட்டை ஆட் பண்ணலாம். நான் கோதுமை மாவு வந்து சேர்க்க போகிறேன் 1 கப் அளவுக்கு. நம்ம இதுக்கு ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து டார்க் சாக்லேட் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து நல்லா வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன்.
ஓரளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சாக்லேட் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். சாக்லேட் எவ்வளோ நம்ம அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குக்கீஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போய் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம ரொம்ப இலகலாக இல்லாமல் ஓரளவுக்கு டைட்டாக மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதில் நீங்கள் சாக்லேட் சிரப் இல்லை கோகோ பவுடர் இல்லைனா கோகோ சிப்ஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அடிஷ்னலாக இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஈவனாக ஒன்றா கலந்துட்டேன். இப்போ எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு லைட்டாக தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவோட கலரே வந்து நம்ம சாக்லேட் சேர்த்துருக்கிறதுனால சாக்லேட் கலருக்கே இருக்கும். ஸோ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது மேலே லைட்டாக நம்ம எண்ணெயை வந்து சேர்த்து இதை எடுத்து வச்சிடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். இது ரொம்ப நேரம் மாவு ஊறணுமா அப்படின்லாம் அதெல்லாம் இல்லைங்க, நம்ம உடனேவே ரெடி பண்ணிடலாம். மாவு ரெடி. அதுக்குள்ளே வாணலியில் நம்ம எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு இதை எப்படி போட போகிறோம் அப்படின்னா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து பெருசாக சப்பாத்தி மாதிரி திரட்டி நமக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ, அந்த சர்க்கிள் சைஸில் வேணுமோ அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு குட்டி மூடி வச்சு கேப் இருக்கும் இல்லையா, பாட்டிலோட கேப், அதை வச்சு ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ இதை எண்ணெயில் வந்து நம்ம போட்டு எடுக்க வேண்டியதுதான். அவன் இருந்தது அப்படின்னா நமக்கு இன்னும் பர்ஃபெக்டாக வரும். நம்ம எண்ணெய் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. இதுவுமே வந்து எண்ணெய் பிடிக்குமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் அதில் இருக்கவே இருக்காது. நல்லா வந்து அந்த பிஸ்கெட் ஆற ஆற பார்த்தீங்கன்னா அந்த குக்கீஸ் வந்து அவ்வளோ கிறிஸ்பியாகவும் நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக இப்போ School வந்து நமக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ நம்ம ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா குட்டீஸ்க்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஆக்சுவலாக கடையில் வாங்கின பிஸ்கெட் வைக்காமல் இந்த மாதிரி நம்ம வீட்டில் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஒரு சாட்டர்டே சண்டே ரெடி பண்ணி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம School போகும்போது பசங்களுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பிரணவ் குட்டிக்கு நான் அப்படி தான் கொடுப்பேன். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு நான் ரெடி பண்ணிவிட்டு கொடுக்குறேன். அவன் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறான்னு மட்டும் பாருங்கள். அவனுக்கு இந்த சாக்லேட் குக்கீஸ் அவ்வளோ பிடிக்கும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் போட்டுட்டு நல்லா லோ ஃப்ளேம் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு குக் ஆகுற மாதிரி பண்ணணும். அப்போ தான் நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்கும்.
இது ப்ரிப்பேர் பண்ண கொஞ்சம் வந்து லேட் ஆகும். ஏன்னா அது வந்து உள்ளேயும் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகணும். அவன் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் டக்குன்னு நமக்கு சூப்பரான ஒரு பிஸ்கெட்டாக வந்துடும். பட் இதோட டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா மைதா மாவில் தான் ஆக்சுவலாக ப்ரிப்பேர் பண்ணோம். மைதா மாவில் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த கடையில் வாங்குற குக்கீஸ் மாதிரியே இருக்கும். பட் இப்போ மைதா வேணாம்னா கோதுமை மாவில் ரெடி பண்ணுறேன். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா இடமும் வந்து திருப்பி போட்டு குக் பண்ணுவோம். நல்லா வந்து டார்க் ப்ரௌன் கலரே ஆகலாம். ஏன்னா அதில் நம்ம ப்ரௌன் சாக்லேட் தான் சேர்த்துருக்கோம்.
டார்க் சாக்லேட் தான் போட்டிருக்கோம். அதனால் அது நல்லாவே வந்து கலர் மாறலாம், எதுவும் ஆகாது. சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்லாம்.
கலரும் நல்லா மாற ஆரம்பிச்சிருச்சு. உள்ளேயும் வந்து குக் ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நமக்கு மேலெல்லாம் லைட்டாக அந்த வெடிப்பு வந்திருக்கும். அந்த சென்டர்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கேப் மாதிரி இருக்கும். இதை பார்க்குறதுக்கு நல்லா அந்த Dark fantasy மாதிரி இருக்கும். பிரணவுக்கு அந்த Dark fantasy ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி சாப்பிடுவான். ஸோ அந்த பிஸ்கெட் கொஞ்சம் அதிகமாக கொடுக்க வேணான்ட்டு வீட்டில் இந்த மாதிரி அவனை ஏமாற்றி பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஃபைன். மேலேயும் இந்த மாதிரி கொஞ்சம் சாக்லேட் சிரப் இருந்துச்சுன்னு ஆட் பண்ணிவிட்டு, இல்லைனா கொஞ்சம் சாக்லேட் ஆட் பண்ணிவிட்டு கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ஸ்டார்டிங் வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கிறிஸ்பியாகவே இருக்கும். ஷூராக நீங்களும் உங்கள் கிட்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க. நீ வந்து எப்படி இருந்தது சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் வந்து நமக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ பிரணவுக்கு வந்து கொடுக்கலாம். பட் அவன் நல்லா வந்து சூடாக சாப்பிடுவான். அதனால் அவனுக்கு நான் உடனேவே கொடுக்க போகிறேன்.
என்னடா ரியாக்ஷன் இது? ஓஹோ,
எப்போ கருவேப்பிலை கிடைச்சாலும் இந்த தொகையல் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருவோம். தயிர் சாதம்க்கு, சாம்பார் சாதம் அண்ட் வந்து வெறும் சாதத்துலேயே நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட இந்த கருவேப்பிலை தொகையல். அண்ட் தோசை இட்லிக்கெலாம் கூட நல்லாயிருக்கும். இதில் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் புளி, உப்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அரைச்சதுக்கப்புறம் அதோட பச்சையாக அந்த கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி மட்டும் லைட்டாக தான் சேர்க்குறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்தா சட்னி இல்லைன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் இல்லையா, ஒரே நாளில் தீராது. பட் கெட்டு போகாமல் வரணும் அப்படின்னா நல்லெண்ணெயில் தாளித்து அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஊறுகாய் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ரெகுலராக நம்ம ஃபுல்லாக லஞ்ச்லேயோ இல்லை சம்திங் நீங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறீங்கன்னா கூட அதில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தி. ஸோ அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக வந்து க்யூர் ஆகுங்க. அதனால் அடிக்கடி இதை வீட்டில் ரெடி பண்ணுவோம்.
இடுக்கி.
நல்லெண்ணெயில் நல்லா வதங்கினதும் அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். வாசனை இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பாக்ஸில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான்.
அண்ட் இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஷாப்பிங் ஒன்று போயிருந்தோம். ஸோ ஷாப்பிங் எங்கே என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமாகவே வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் ஒரு லன்ச் மெனுவோட. இந்த தீபம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. விளக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த பெல் இருக்கும் இல்லையா, அந்த பேட்டர்னில் இருக்கும். மேலே வந்து நம்ம திரிய கீழே இருந்து மேலே போடுற மாதிரி இருக்கும். அந்த பெல்லு மாதிரி இருக்கிற அந்த போர்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. ஸோ வீட்டில் வந்து சுவாமியால மாதிரில எப்போவுமே நமக்கு வந்து விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கணும், ஒரு சின்ன தீபம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் குழியாக எண்ணெய் வந்து அதிகமாக போடுற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். திரியும் சின்னதாக தான் இருக்கும், பட் ரொம்ப நேரம் நின்று எரியும். அதனால் இந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இப்போ மகாலட்சுமி விளக்குலாம் நம்ம ரொம்ப நேரம் வந்து ஃபுல்லாகவே நம்ம அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டே இருக்கணும், கொஞ்சம் பார்த்துட்டே இருக்கணும். பட் இது அப்படி இல்லைங்க. நம்ம ஒரு தடவை திரி போட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் வரைக்கும் தீபம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபைன், இதையும் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்து நமக்கு ஒரு கிஃப்ட்டு வந்திருக்கு. அந்த கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். என்ன கிஃப்ட்டு அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இது யார் அனுப்புனாங்க அப்படின்னா சரண்யா அக்கா வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்க மதுரையில் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்ன டிசைன் சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்கள் vlog பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. பட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு வாங்க பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்குன்னு. ஃபுல்லாக பேங்கிள்ஸ் தான். பட் ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்ஸில் இருக்கும். அம்மாவுக்கும் சேர்த்து ரெண்டு பேருக்குமே சேர்த்து, ஏன்னா கொஞ்சம் வந்து சைஸ் பெருசாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. And first one red, but இதுவும் நல்லா வந்து பெருசாக தான் இருக்குது. இருங்க, அது வந்து கொஞ்சம் லைட் போட்டு பார்க்கல எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அழகாக இருக்குங்க. குட்டி குட்டி ஸ்டோன் மாதிரி இருக்குது. ஃபுல்லாக கிளாஸ் தான், நல்லாயிருக்கு. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் வாங்கி. நான் மோஸ்ட்லி இந்த மெலிசு மெலிசு சின்ன சின்னதாக வந்து போடுவோம். பட் வந்து வளைகாப்புக்கு அப்புறம் இவ்வளோ பேங்கிள் வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன் அப்படி தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பேபி மட்டும்தான், ஒரு பேபி அப்படின்னா அடுத்தது கண்டிப்பாக யாராக இருந்தாலும் பார்க்குறவங்க வந்து நெக்ஸ்ட் பேபி எப்போ அப்படின்னு ஒரு கொஷின் வந்து கேட்பாங்க. நீங்களும் இந்த மாதிரி நிறைய வந்து கொஷின்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை அனுப்பும் போதுமே வந்து சரண்யாக்கா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கிண்டல் பண்ணி தான் அனுப்பிட்டு இருந்தாங்க. பாரு, வளைகாப்புக்கு முன்னாடியே வந்து உனக்கு நான் ஃபுல் செட்டு வளையல் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவங்க ஃபோனில் பேசுனது ஞாபகம் வந்தது. ஃபைன், எனக்கு இந்த பேங்கிள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா நான் எடுத்துக்க போகிறேன். அண்ட் வந்து இது என்னோடய கைக்கு கொஞ்சம் வந்து சரியாக இருக்கும். பட் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணதே கிடையாது, அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட்டு ஒன்றும் பார்க்கலாம்.
ஃபைன், இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் ஷேர் பண்ண அந்த குட்டி குட்டியான tips அண்ட் வந்து ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அமேசானில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குர்த்தாலாம் அதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பியூர் காட்டன். அண்ட் நெக்ஸ்ட் நான் காட்டுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்துச்சு. அந்த vlog வேணும் அப்படின்னா அது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷன்லேயே பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye, thanks for வாட்சிங்.